பலிபீடம் வெடித்து சிதறி சாம்பலாய் பறந்தது. இந்த பெத்தேலில் உள்ள ஜெரோபெயாமையும் அவன் கட்டின பலிபீடத்தையும் எச்சரிப்பதற்கு தேவன் யூதேயாவிலிருந்து 800 மைல்களுக்கு அப்பால் இருந்து ஒரு மனுஷனை அனுப்பி பேசினார். ஏன் பெத்தேல்ல தீர்க்கதரிசிகள் இல்லையா? பெத்தேல்ல கர்த்தர் சத்தம் கேட்டு பேசுகிற மனுஷர்கள் இல்லையா? ஒரு வயசு போன தீர்க்கதரிசி இருந்தார். அவர் கர்த்தர் சத்தம் கேட்டு பேச முடியல. அதனாலதான் ஆண்டவர் பல மைல்களுக்கு அப்பால் இருந்து ஒரு மனுஷனை அனுப்பி அன்றைக்கு எச்சரித்து பேசினார். இன்றைக்கு நம்ம இருக்கிற நாட்டுல, நம்ம இருக்கிற பட்டணத்துல, நம்ம இருக்கிற கிராமத்துல தேவன் நம்மை கொண்டு பேசி பெரிய காரியங்களை செய்ய விரும்புகிறார். ஏதோ ஒரு நாட்டில இருந்து யாரோ ஒருத்தர் வந்துதான் நீங்க இருக்கிற இடத்துல ஒரு அசைவை உண்டு பண்ண வேண்டிய தேவையில்லை. இன்றைக்கு நீங்க இருக்கிற இடத்துல உங்களை கொண்டு கர்த்தர் கிரியை செய்ய முடியாத ஒரு நிலையில நீங்க இருக்கிறதுனாலதான் யாரோ ஒருத்தர் எங்கேயோ இருந்து வந்து காரியங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஏன் கர்த்தர் உங்களை கொண்டு காரியங்களை நடப்பிக்க முடியல, பேச முடியல, இன்னைக்கு கர்த்தருடைய பாதத்தில் அமர்ந்திருக்க முடியல, ஜெபிக்க முடியல, வேதத்தை தியானிக்க நேரம் கொடுக்க முடியல, உபவாசிக்க முடியல. இன்றைக்கு நம்முடைய ஓட்டமும் நம்முடைய பிஸியான வாழ்க்கையும் நம்முடைய அசுத்தமும் தான் இன்றைக்கு கர்த்தர் நம்மை கொண்டு காரியங்களை செய்ய முடியாதபடி தடையாய் நிற்கிறது. பிரியமானவர்களே, எனக்கு பிரியமானவர்களே, சாமுவேலும் ஏலியும் ஒரே ஆலயத்தில் இருந்தார்கள். ஏலி ஒரு ஆசாரியனாய் இருந்த பொழுதும் கர்த்தரால் ஏலியோடு கூட பேச முடியல, ஏலியை கொண்டு பேச முடியல. ஏன்? ஏலி தன்னுடைய பிள்ளைகளை கர்த்தருக்காய் வளர்க்க முடியல, தன்னுடைய பிள்ளைகளுடைய பாவங்களை எச்சரிக்க முடியல. அதனாலதான் கர்த்தர் சாமுவேல் ஒரு சின்னவனாய் இருந்தாலும் கர்த்தர் சத்தம் கேட்கிற ஒரு நிலையில இருந்தபடினால்தான் கர்த்தர் சாமுவேலை கொண்டு பேசினார், ராஜாக்களை அபிஷேகம் பண்ணினார். தன்னுடைய பாஸ்டர் ஏலியுடைய குடும்பத்தின் பாவங்களை எச்சரித்து நடக்க போற காரியங்களை குறித்து தீர்க்க தரிசனமாய் சின்ன சாமுவேலை கொண்டு பேசினார். ஏன்? அந்த பெரிய ஏலி ஆசாரியனாய் இருந்தாலும் கர்த்தருடைய சத்தம் கேட்கிற நிலையில இல்ல. பிரியமானவர்களே, இன்றைக்கும் கர்த்தர் நீங்க இருக்கிற தேசத்துல, நீங்க இருக்கிற பட்டணத்துல, நீங்க இருக்கிற கிராமத்துல வேற யாரும் தேவையில்லை. தேவன் உங்களை கொண்டு பெரிய காரியங்களை செய்ய விரும்புகிறார். நடக்க போற காரியங்களை உங்களோடு கூட பேச விரும்புகிறார். உங்களை கொண்டு ஆண்டவர் ஒரு அசைவை உண்டு பண்ண விரும்புகிறார். தேவ சத்தம் கேட்கத்தக்கதாய் தேவ பாதத்திலே அமர்ந்திருந்து நீங்க தேவ சத்தம் கேட்க ஒப்பு கொடுப்பீங்களா இருந்தா நிச்சயமாய் கர்த்தர் உங்களை கொண்டு பேசி அநேகருடைய இருதயங்களை தேவன் பக்கமாய் திருப்புவதற்கு, தேவனுடைய ராஜ்யத்தை கட்டுவதற்கு தேவன் உங்களை பயன்படுத்துவார். எனக்கு பிரியமான